நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக அனுப்பப்பட்டார்கள்? அவங்க பேர்ல மௌலூது மீலாது கொண்டாடி கத்தம் பாத்தியா ஓதி நல்ல வயிறு முட்டை பிரியாணி சாப்பிடுறதுக்கா? குர்ஆன்ல சூரா ஃபாத்திஹாக்கு அர்த்தம் தெரியுமா? குல் ஹுவல்லாஹு அஹத் சூராக்கு அர்த்தம் தெரியுமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அதுக்காவது அர்த்தம் தெரியுமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அதுக்கு அர்த்தம் தெரியுமா? தெரியாது. குல் ஹுவல்லாஹு அஹத் என்ன அர்த்தம்? அல்லாஹு ஸமத் என்ன அர்த்தம் தெரியணுமா இல்லையா? அல்ஹம்து சூராவுக்கு முழுசா கரெக்டா அப்படியே அர்த்தம் தெரியணுமா இல்லையா? தொழுகையில ஓதுற துஆக்களுக்கு அர்த்தம் தெரியுமா? ருக்குல போய் நம்ம சொல்றோம் சுப்ஹான ரப்பியல் அஸீம். சுப்ஹான என்றால் நான் பரிசுத்தப்படுத்துகிறேன், ரப்பி என் இறைவனை, அல் அஸீம் மிக மகத்தானவன், மிக மகத்தான எனது இறைவனை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன். என்னுடைய மகத்தான இறைவன் எல்லா குறைகளை விட்டும், இணை வைப்பவர்கள் கடவுளுக்கு குறை சொல்றாங்களோ, குழந்தை இருக்கு, மனைவி இருக்கு, அந்த மாதிரியான குறைகளை விட்டு பரிசுத்தமானவன் என்று நான் நம்புகிறேன்.